என்னை ஒரு பார்த்தா சிரிப்பா வருது. என்னை ஒரு பார்த்தா சிரிப்பா வருது. புல அழுவியா இருக்குது. அப்படியே ஓன்னு வாய் விட்டாரணும் போல இருக்குது.
அவங்க கெட்டவல்லடி. மாமாவை நீ நல்லதா நினைக்காத.
என்ன மாமா இப்படிலாம் சொல்றீங்க? பின்ன
கேடு கெட்டவன்.
என்ன கதவை திறந்தா ஒரே வெட்ட வழியா இருக்கு. நம்பி அனுப்புனனே. ஐயோ, இவன் வேற ஒரு டைப்பா பாக்குறானே. சும்மாவே யூட்டன் போடுவான். நல்ல வேளை நம்ம ஒரு பெரிய அதிகாரிங்கனால ஆப்பாயிட்டான்.
ஒரு முல்ல மாறினா நான் ஒரு கேப் மாறி, நீ ஒரு கேடினா நான் ஒரு ரவுடி. இந்தடா நம்ம ரெண்டு பேரும் ஹை ஸ்கூல்ல மீட் பண்ணி காலேஜ்ல ஃப்ரெண்ட்ஸ் ஆனவங்க இல்ல. நீ ஒரு சோடா புட்டினா நான் ஒரு சைக்கிள் செயின். உன்னை நான் பாத்துக்கிறேன்டா. டேய் பாத்துக்கடா.
தம்பி, நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், சிவன் ஆட்டத்தை நீ சினிமாவில பாத்திருப்ப, ஆனா நீ இந்த சீமான் ஆட்டத்தை பாப்பா பாரு. நீ இந்த 4 மாசத்துல மொத்த ஆட்டத்தையும் என் பக்கம் திருப்பல.
இதை விட இன்னும் இன்னும் பாருங்க, தமிழ் செல்வ அண்ணன் வந்து பூநகரியில சண்டை, காலு போயிடுச்சு, அண்ணனு காலு போயிடுச்சு, பக்கத்துல ஒருத்தருக்கு காலு போயிடுச்சு, காலு போயிடுச்சு, காடே அகற மாதிரி அவர் கதறாரு, கால் துண்டா போயிடுச்சு, காயம் தாங்க முடியல. கத்தும் போது அண்ணன் அந்த காலோட நகர்ந்து கிட்ட போய், ஏன் ஏன் கத்துற, வலி காலு போயிடுச்சுன்னா காலு போயிடுச்சு. அவன் பாரு பக்கத்துல தலையே போயிடுச்சு, கம்முன்னு கிடக்குறான்.
அந்த ஆள் என்ன சொன்ன?
பேசும் திறனற்ற உயிர்களுக்காக பேசுவோம். ஆடும் மாடும் அற்ப உயிர்கள் அல்ல, நம் அருமை செல்வங்கள்.
ஏன்ட்டு என்ன சொன்ன?
சோர்வா இருக்கியா? சோர்வா இருக்கியா? அரை கிலோ மாட்டுக்கறி, அரை கிலோ போடு.
என்னடா சொல்ற?
இங்க பாருங்க, இங்க பாருங்க, நான் சொல்லிட்டேன் பாருங்க. காலையில குடிக்கிறவங்களை யாராவது குடிகாரன்னு சொன்னீங்க, நான் கடும் கோவம் ஒத்துக்கிட மாட்டேன்.
என்னது ஒயின் ஷாப் நடத்தக்கூடாது கோர்ட் ஆடுறா? ஆமாண்ணே. டேய், இவங்கெல்லாம் என்னடா பண்ணுவாங்க?
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
இப்ப நான் ஒரு மருத்துவர் ஆயிட்டேன். மருத்துவர், நீங்க நோயாளி என்கிட்ட வர்றீங்க. அப்போ உங்ககிட்ட உங்களுக்கு என்ன செய்யுதுன்னு நான் கேட்கணும்.
டேய், என்ன நீ டாக்டரா? பார்மசி படிச்சிருக்கியா?
அப்ப பாருங்க, இங்க AK-74ன்னு ஒரு துப்பாக்கி வருது. அது வருங்க இப்படி கூர்மையா இருக்கும். ஆனா சின்னதா தான் இருக்கும் தோட்டா. இங்க ஒரு புள்ளி தான் இருக்கும். ஆனா பின்னாடி பாத்தீங்கன்னா முதுகுக்கு பக்கம் எது இருக்கு, இப்படி இப்படி போய் விரிஞ்சிடும்.
AK-47 கேள்விப்பட்டிருக்கேன். PK-47 அப்படின்னு ஒரு புதுசா ஒரு துப்பாக்கி வந்திருக்கா?
அதை தயார் பண்றது எங்க பாஸ் தான் ஐயா. ஒரு தடவை எங்க அண்ணன், உனக்கு தெரியாது, எனக்கு சாப்பாடு எடுத்துட்டு வந்தாரு. நான் தினம் எங்க அண்ணன் சாப்பாடு எடுத்து எங்க அண்ணி சாப்பாடு கொடுத்து கொடுத்து வந்திருக்காருன்னு சொல்லிட்டு டக்குன்னு காசு எடுத்து ஒரு 10,000 இந்த வச்சுக்க அண்ணிட்ட கொடுன்ட்டேன். பதறி துடிச்சு, என்ன காரியம் பண்ணிட்ட, வைப்பாங்கிட்டு வை, என்ன காசை கொடுத்துட்டு இருக்க நீ, என்ன காசால இருந்து வருப்பா அப்படின்னு வேட்டி எடுத்துட்டு டவுசர் கோடு போட்ட டவுசர் இதுல இருந்து கட்டு கட்டா எடுத்து போடுறாப்புல, இதுல இருந்து கட்டு கட்டா எடுத்து போடுறாப்புல, எல்லாம் என் பிள்ளைங்க போட்ட சாணி காசு பண்ணிட்டாப்புல. இப்படி சாணி காசுப்பா. நான் கேட்டேன்,
என்னையா இது? என்னையா இது? ரத்தம். என் காதுல இருந்து வந்த ரத்தையா இது?
குடுமி எடுத்துட்டுமா? ஜீன்ஸ் போட்டுக்கிட்டுமா? டி ஷர்ட் ஷூஸ் போட்டுட்டு மைக்கேல் ஜாக்சன் மாதிரி நடந்து வரட்டுமா?
மனுஷாளுக்கு மேக்கப் போடலாம், மனசுக்கு மேக்கப் போட முடியாது. நீங்க நீங்களாவே இருங்க.
விஜயகாந்தை முதலமைச்சராக ஒரு கூட்டணி போட்டுக்கிட்டு திர்றான் லூசு பையன், லூசு பயலுக. அந்த கூட்டணிக்குள்ள இருக்கிற நல்ல கண்ணுக்கு கால் கட்ட மயிரளவுக்கு பெறுவானடா விஜயகாந்த். காலு கட்ட மயிரளவு. திருமாவளவனுடைய போராட்டத்திற்கும் ஈகத்திற்கும் ஒரு துளி அளவு பெறுவானா விஜயகாந்த்? விஜயகாந்த் முதலமைச்சருக்கு எத்தனை எழுத்துன்னு சொல்ல சொல்லு, பதவியை கொடுத்துருவோம். விஜயகாந்தா முதலமைச்சர் ஆக்கிறணும்னா ஆந்திராவில் ஆகு, தெலுங்கானால போய் ஆயிக்க. என் ஊர்ல உனக்கு என்ன வேலை? அமெரிக்கால ஒரு பெரிய மருத்துவர் எம்பேடு குக்கர்னு, அவன் பெரிய டாக்டர். அவன்
திரும்பி
ஒரு 16 வயது பெண்ணை கூட்டிட்டு வர்றாங்க. அவருக்கு வந்து ஒவ்வாமை, வாந்தி, என்ன தண்ணி குடிச்சா கூட அப்படி வாந்தி எடுத்து விட்டுது அந்த பொண்ணு. அவர் ஒரு வாரம் வச்சு வைத்தியம் பாக்குறாரு, அது நிக்க மாட்டேங்குது, சரி வர மாட்டேங்குது. ஒண்ணு என்ன பண்றான், அவன் வீட்டுல படுத்துட்டு யோசிக்கும் போது அந்த நோய் வந்து அவர்கிட்ட பேசுது. எனக்கு நோயாளிக்கு இடையில நீ யாரான்னு கேக்குது டாக்டர்கிட்ட. போய் அந்த பொண்ணு தங்கியிருந்த அறையை பூட்டி பூட்டி சாவி எடுத்துட்டு வந்துடுறாரு. ஒரு வாரம் கழிச்சு போய் திறந்து பார்க்கும்போது அந்த பொண்ணு கையை காட்டுது, தண்ணி தண்ணிங்குது. தண்ணியை கொடுக்குறாரு. அப்புறம் சாப்பிடறதா கேக்குது, சாப்பிட உணவு கொடுக்குறாரு. வாந்தி வரல. அவர் கீழே ஒரு மருத்துவ குறிப்பு மாதிரி எழுதுறாரு, பசித்த பின் உண்ண வேண்டும், நன்கு பசித்த பின் உண்ண வேண்டும் என்று எழுதுறாரு. எம்பேடு
நர்ஸு, நாளை கூட்டு போய் நல்ல மோஷன்
Okay sir.
இப்போ நீங்க அடிக்கணும்னு நினைங்க, அப்ப நான் அடிச்சிருவேன். அதான் 3 சைனீஸ் ஆசான்கள் மாஸ்டர்ஸ் உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க. சூப்பர் மாஸ்டர் ஓ அப்படி அவன் சொல்லிட்டு இருப்பான். ஏதோ ஒரு சைஸை பேசுவான். உங்க லெவல்ல நான் வந்து தடுத்து அடிச்சிருவேன். நான் தடையவே அடியா போட்டு அடிச்சிருவேன். நான் நீ அடிக்கணும்னு நினைக்கும் போது அடிச்சிருவேன். அதான் அட்வான்ஸ் லெவல்.
டெல்லிக்கு போனோம். நானு, என் தம்பி பிரபு, எங்க மூத்தவர். பின்னூர்தி நிலையத்துக்கு வரும்போது பிரபு வண்டியை கொஞ்சம் பின்னாடி எடுத்து விட்டு வரேன்னு அங்கே நின்னுட்டான். நான் முன்னாடி போயிட்டேன். எங்க மூத்தவர் வந்து தம்பி தம் போட்டு வரேன் அப்படின்ட்டு அங்கிட்டு போயிட்டாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா சுத்தி என்னை ராணுவம் வளைச்சிருச்சு ராணுவம். பிரபு அப்படியே பதறிட்டான், என்னன்னு தெரியலேன்ட்டு. எங்க மூத்தவர் அப்படியே கட்ட பாதி அப்படியே நிக்கிறாரு. என்னை சுத்தி நின்றுட்டு கட்டி பிடிச்ச, அண்ணா ஒரு போட்டோனா, அண்ணா ஒரு செல்ஃபினா.